ஃப்ரெண்ட்ஸ், Coldrif இந்த காப் சிரப்பை உட்கொண்டு குழந்தைகள் இறந்துருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்பி மத்திய பிரதேஷ்லையும் ராஜஸ்தான்லையும். இதன் விளைவாக கவர்மெண்ட் வந்து அந்த காப் சிரப் மேலே கேஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அதை ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்காங்க, ரீசன் கேட்டிருக்காங்க. இது மாதிரி விஷயங்கள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த நம்ம அதிகாரிகளும் விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த காப் சிரப்பை நிறுத்தியிருக்காங்க. இது போன்ற உயிர்கள் போகாமல் இருக்கிறதுக்கு தடுப்பு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் நல்ல வேலையாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த குழந்தைகளுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இந்த மருந்துகள் பயன்பாட்டிலே இப்போ இல்லை. இப்போ அந்த மருந்துகள் பயன்பாட்டை பற்றி பார்ப்போம். அதாவது இந்த சிறப்பை வந்து மக்கள்கள் வந்து நம்பி தான் கடையில் போய் வாங்குவாங்க. அதாவது ஒரு காப் சிரப்பை போயிட்டு மக்கள் நம்பி இதை குடித்தா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து அதை குடிக்கிறோம், சரியாயிட்டு போகுது. இதுதான் தொன்று தொட்டு அதாவது பாரம்பரியமாக நம்ம பண்ணிக்கிட்டு வரோம். இப்போ நம்மளுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாத்திரை மருந்துகள், மருத்துவங்கள், அதாவது இதில் என்ன விஷயம் நடக்குன்னா, இப்போ நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம உடம்பு சரியில்லைன்னா ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம்? டாக்டர்கிட்ட போகிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பக்கத்தில் இருக்க மெடிக்கல் ஷாப்போ இல்லை வந்து மளிகை கடையோ தான். ஆமாங்க, மளிகை கடையில் காய்கறி மட்டும் நம்ம வாங்க போகிறதில்ல. அங்கே போயிட்டு இப்போ காலையிலே வயிற்றை கலக்கிடுச்சு, என்ன பண்ணுறோம்? ஒரு மாத்திரையை வாங்கி போட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுறோம். அந்த மாத்திரையை குடித்தோடனே வயிறு கலக்கிறது நிப்பாட்டிடும். அதுக்கப்புறம் நல்ல ஃபுட் எடுப்போம். அதுக்கப்புறம் மோஷனே வராத ப்ராப்ளம் இருக்கும். மறுநாள் வந்து இயல்பு நிலைக்கு வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு தொடர்ந்து இருமல் வருது. அது மாதிரி ஒரு டானிக் ஒன்று இருக்குது. அந்த என்ன டானிக்னு உங்களுக்கே தெரியும். அதை மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு அதை வாங்கிட்டு ஒரு மூடி குடிச்சா சரியாயிரும். இதே வயிற்று எரிச்சலாக இருக்கா, வயிற்றுல அல்சர் இருக்கா, புண்ணு இருக்கா, அதுக்கும் நிறைய டிவி விளம்பரங்களில் ஒரு டானிக் வித்துட்டு இருக்காங்க, அதை வாங்கி குடிச்சிருவோம். அதுக்கப்புறம் தலையில் தேய்க்கிற எண்ணெய், இதுக்கு தேய்ங்க, இந்த எண்ணெய் தேய்ச்சிங்கன்னா ஜில் ஜில் கூல் கூலாயிருவீங்கன்னு அதை போடுறோம். அதுக்கப்புறம் முதுகில் வந்து இந்த வெயில் காலத்தில் வேட்கூறு வந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு பவுடர் இருக்குது, அதை வாங்கி போடுறோம். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் விளம்பரத்தினால நம்ம போய் வாங்குறோம். இதற்கு வந்து ஏன் நம்ம மருத்துவத்தை நாட மாட்டேன்றோம் அப்படின்னு பார்த்தா, மருத்துவத்தை நாடினா அது ரொம்ப காஸ்ட்லியாக போகுதுங்க. ஆமாங்க, இப்போ நம்ம ஒரு குழந்தைய வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஏன் நம்மளே இருக்கோம், நம்மளுக்கு ஜுரம் வந்துருச்சு, என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு கடையில் விற்கிற மெடிக்கல் ஷாப்பில் விற்கிற ஒரு சில மருந்துகளை வாங்கி உட்கொள்கிறோம். அது சரியாகலன்னா அடுத்து என்ன பண்ணுறோம்? ஈவினிங் வந்து ஒரு சின்ன கிளினிக் அவங்க போய் அணுகிறோம். அந்த கிளினிக்கில் போயிட்டு நம்ம டாக்டரை பார்க்குறதுக்கு அங்கே வெயிட் பண்ணுறோம். அங்கே வெயிட் பண்ணும் போதே நோய் இன்னும் கூடிரும் போல். நமக்கு முன்னாடி பத்து பேர் இருப்பாங்க இருமிக்கிட்டு. டோக்கன் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அந்த கூட்ட நெரிசலில் அங்கே வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணிவிட்டு டாக்டரை சந்திக்கிறோம். டாக்டர் என்ன பண்ணுறாரு, நம்மளுக்கு செக் பண்ணுறாரு. ஒரு சில பேர் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, சில பேர் மருந்து மாத்திரையை கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இன்ஜெக்ஷன் எடுத்துகிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்குறோம். டாக்டர் ஃபீஸ் ஒரு முந்நூறுரூவா வருது, இல்லை நூற்றம்பது ரூபா வருது. மருந்து மாத்திரைக்கு விலையே அறநூறுரூவா வரைக்கும் போயிருது. அப்போ ஒரு நாளைக்கு எழுநூறுவா எட்நூறுரூவா டாக்டர் ஃபீஸ் கொடுத்தா அது சரியாகலன்னு மறுபடியும் டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் ஃபீஸ்க்கே ஒரு மாதத்தில் வந்து இரண்டாயிரம் முதல் மூணாயிரம் வரைக்கும் செலவாகுது. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் லீவ் வேறு, லீவில் சில பேருக்கு சேலரி வேறு பிடிச்சிருவாங்க. ஒரு பதினஞ்சாயிரமோ இருபத்தஞ்சாயிரமோ சம்பளம் வாங்குறதுனால இதை எப்படி அஃபர் பண்ண முடியும்? ஏன்னா அவனுக்கு மற்ற குடும்ப சூழ்நிலையும் இருக்குல்ல, காய்கறி வாங்கணும், பால் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. இதெல்லாம் போக அவர் வந்து இந்த தன்னோட மெடிக்கல் விஷயத்துக்கும் செலவழிக்க முடியல. சரி, நம்ம ஊரில் தான் அரசாங்கம் இருக்கே, அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கே, அங்கே போக வேண்டியதுதானே, ஏன் இவ்வளோ பேசுகிறீங்கன்னு கேட்டால் அரசாங்க மருத்துவமனை பற்றி அடுத்து வருவோம். அதை பேசுறதுக்கு தான் இந்த காணொலி. அதாவது அரசாங்க மருத்துவமனை எப்படி இருக்குன்னா நல்லாவே இருக்குங்க. நிறைய வந்து பிரசவத்துக்கு நல்ல சுகப்பிரசவம் பண்ணுறதுக்கு நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். ப்ரைவேட்டால் முடியாது கூட நம்ம அரசாங்கத்தில் தான் கூட்டிகிட்டு போகிறோம். இந்த அரசாங்க ஹாஸ்பிட்டலோட இயக்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க, அதாவது தலை சுற்றோ வேறு வாந்தியோ மயக்கமோ ஏதோ ஒன்று போகிறோம். இப்போ போனோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஊரில் இருக்கோம், ஒரு ஏரியாவில் இருக்கோம். அந்த ஏரியாவிலேருந்து அங்கே கொஞ்சம் நல்ல ஹாஸ்பிட்டலாக தேடி போகிறோம். அங்கே போனோடனே டாக்டர் வந்து புதன்கிழமை வருவார், செவ்வாய்க்கிழமை வருவார், இன்றைக்கி ஓபி போடுங்க. அந்த லைனில் நின்று அதுக்கு சார்ந்த, அதாவது அந்த நோய்க்கு சார்ந்த டாக்டர் அன்றைக்கி தான் வருவார். நம்ம அன்றைக்கி போயிட்டு ஒரு ஜென்ரல் செக்கப் தான், எத்தனையோ நர்ஸே இந்த செக்கப்பை பண்ணி முடிச்சு அனுப்பிச்சி விட்றாங்க ஒரு சின்ன மாத்திரையை கொடுத்து. அதை எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு சரியாக போகிறதில்ல. அடுத்தது அது சார்ந்த அந்த துறை சார்ந்த மருத்துவர் என்னைக்கு மறுபடியும் இங்கே வராரோ, அதாவது அந்த ரூரல் ஏரியாக்குள்ளே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஏரியாக்குள்ளே ஹாஸ்பிட்டலுக்கு அன்னைக்கு தான் அந்த மருத்துவரை நாடி நம்ம மறுபடியும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த நோயை குணப்படுத்த முடியும். இது மாத கணக்கில் போங்க. இப்போ ஒன்றும் இல்லை, பெரிய ஹாஸ்பிட்டலில் நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஏன்ப்பா நீ சின்ன கிளினிக்லாம் போகிற, பெரிய ஹாஸ்பிட்டலில் பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே போனால், பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனாலும் சில ஸ்கேன்ஸ் சில விஷயங்கள் எடுக்கிறதுக்கு லைனில் நிற்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எலும்பு முறிவு ஏற்படுது. நான் என்ன பண்ணுறேன், ஒரு மருத்துவமனை போகிறேன், ஒரு எலும்பு முறிவு மருத்துவமனை சென்னையில் உள்ள. அங்கே போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஐயா இது மாதிரி எலும்பு முறிவு ஆயிடுச்சு, எனக்கு வந்து என்னென்னு செக் பண்ணணும்னு, நீ லைனில் நில்லுப்பான்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு ஒரு மணி நேரமாக டாக்டரை பார்க்குறது. டாக்டர் பத்து பத்தரைக்கு மேலே தான் வருவார். நம்ம காலைல ஒம்போதரைக்கே போயிருப்போம். அங்கே டிஃபன் சாப்பிட்றதுக்கே ஒரு செலவாயிருதா. அதுக்கப்புறம் டாக்டரை பார்க்க நிற்கிறோம். டாக்டர் உள்ள கூப்பிட்றாரு, எப்படி நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்குறாரு. அவர்கள் கேட்ட மாதிரியே நம்மளும் சொல்கிறோம், எலும்பு முறிவுக்கு நீங்கள் இங்கே போய் இந்த ஜ எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வாங்கன்னு அனுப்புகிறாரு. எக்ஸ்ரே ரூமுக்கு போனால் நம்மளுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் இருபது பேர் இருப்பாங்க. அந்த லைனில் நிற்கிறதுக்குள்ளே அந்த எக்ஸ்ரே எடுக்க வரவர் அவர் ஒரு டைமுக்கு வருவார், அந்த ஷீட் எடுத்துகிட்டு போவார், ஒரு ரூமுக்கு போவார், வருவார். இப்படியே அன்றைக்கி வந்து ஆஃப் டே முடிஞ்சிடும். ஆஃப் டே முடிஞ்சிச்சுன்னா லஞ்ச் டைம் வந்துடும். அடுத்தது மூணு மணி வரைக்கும் தான் அந்த எக்ஸ்ரே ரூம் திறந்துருக்கும். நீங்கள் இன்னொரு டேட்டு கொடுத்து அந்த டேட்டில் வாங்கன்னு எழுதி அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுத்து அந்த அவங்க சொன்ன டேட்டுக்கு போயிட்டு அந்த டாக்டர்கிட்ட எக்ஸ்ரே காமிச்சா அவ்வளோ கிளியராக ஒன்றும் தெரியலப்பா, நீ என்ன பண்ணு, ஸ்கேன் ஒன்று எடுத்துரு. அதாங்க அந்த மிஷினில் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ்ரேவுக்கு அடுத்த லெவலு, அந்த மிஷினில் போயிட்டு நீ ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துரு. இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுறதெல்லாம் சொல்கிறாங்களா அதில் அப்போ அக்யூரேட்டாக இருக்கணும். சார் அது எவ்வளோ வரும்னா, அது நம்ம ஹாஸ்பிட்டலில் கிடையாதுப்பா, நான் உனக்கு ஒரு கிளினிக்கை ரெஃபர் பண்ணுறேன், நீ எழுதி கொடுக்குறேன், நீ போய் என் பேரை சொல்லி உனக்கு கொடுப்பாங்கன்ட்டு. அதாவது இது எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் ஐம்பது ரூபாவோ அறுபது ரூபாவோ ஆகும், இல்லை காசே இல்லாமல் கூட ஆகும். ஆனால் வந்து வெளியே போய் நம்ம அவர் சொல்கிற கிளினிக் போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும், அதுக்கு மேலே கூட வருங்க. அப்படி அக்யூரேட்டாக நம்ம சொல்ல முடியாது. அங்கே போயிட்டு நம்ம எடுத்தால் உடனே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ செலவு இப்படியே வந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து இந்த டாக்டர்கிட்ட உடனே நம்ம பயணிக்க முடியாது. அதுக்கப்புறம் அவர் சொன்ன டேட்டில் அவரை வந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு மெடிசன் எழுதி கொடுப்பார். அந்த மெடிசன்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த மாத்திரை கிடைக்குமான்னு கேட்டால் அதுவும் கேள்விக்குறி தான். ஒரு சில மருந்துகள் மட்டும்தான் கவர்மெண்ட்டில் கிடைக்குது, மீதியெல்லாம் தனியார் நாட வேண்டியதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏன்டா வம்பு, காசு செலவானாலும் பரவாயில்ல, நம்ம வந்து என்ன பண்ணுவோம், தனியாருக்கு போயிடுவோன்ட்டு தனியாருக்கு போயிடுவோம். சரி நீ தான் கவர்மெண்ட் அதாவது ப்ரைவேட் கம்பெனியில் தானே வேலை பார்க்குற, உனக்கு இன்சூரன்ஸ் இருக்குமப்பா, நீ கிளைம் பண்ணிக்கலாம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் கிளைமுன்றது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்களுக்கு பத்தாயிரரூவா வரைக்கும் தான் இந்த மெடிக்கல், அதாவது இந்த வந்து சாதாரணமாக கிளைம் பண்ண முடியும். நீங்கள் அட்மிட் ஆனால் தான் அதுக்கு மேலே கிளைம் பண்ண முடியும். அதாவது சாதாரண கிளைம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வரமுறைப்படுத்தியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும், இந்த பொருளுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுது. உதாரணத்துக்கு குழந்தைகளோட டைப்பர் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கிளைம் ஆகாது. அந்த பெட் சார்ஜ் அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் ஆகும். என்னடா அப்போ இது கூட நீ பண்ண மாட்டியா, ஒத்த ரூபா இல்லாமல் எல்லாமே உனக்கு உலகமே பண்ணிடணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. இப்போ வந்து ஒரு மனுஷன் சடனாக பயணிச்சுக்கிட்டே இருக்கான், அவன் குடும்ப செலவெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அவன் இதுக்கு நடுவில் அவனுக்கு வந்து இந்த மருந்து மாத்திரை செலவு வந்துச்சுன்னா இது ஒரு பெரிய செலவுங்க. பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியும், எவ்வளோ பெரிய பணக்காரங்க கூட இந்த செலவுலேருந்து மீண்டதாக கிடையாது. ஆமாங்க, எத்தனையோ நோய் இருக்குது, அத்தனை நோய்க்கும் மருந்து மாத்திரைகள் வாங்குறது பாருங்கள், பல ஆயிரங்கள் கொடுத்து வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட்டே வந்து நிறைய இருக்குது. இப்போ மோடி அவர்கள் மத்திய அரசோட மெடிக்கல் ஷாப் இருக்குது, அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அதோட மருந்தகம் இருந்துச்சு, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட மருந்தகங்கள்லாம் இருக்குது. ஆனால் வந்து இது சரிவர இயங்குதா, இந்த மருந்துகள் எல்லா மருந்துகளும் கிடைக்குதா, ஒரு சாமானிய மனிதனும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மதிப்பாக நடத்தப்படுறானான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நம்ம நாடுனா இப்போ குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தை பிறந்தது கூட ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குதுன்னா அவன் போய் அவன் குழந்தைய பார்க்கறது கூட ஐம்பது ரூபா நூறுரூவா அங்கே இருக்கிற நர்ஸுக்கோ அங்கே அங்கே விசிட்டரை போய் பார்க்குறது கூட நீங்கள் காசு கொடுத்து தான் போகணும். அதாவது வந்து கொடுக்கலாம், குழந்தை பிறந்து ஒரு சந்தோஷத்தில் கொடுக்கலாம், ஆனால் டெய்லியும் எதிர்பார்க்குறது குற்றம் இல்லையா? அதாவது ஒரு மனுஷனை ட்ரீட் பண்ணுறது, இதே ப்ரைவேட் போங்க, வாங்க சார் welcome சார்ம்பாங்க. ஆனால் கவர்மெண்ட் போங்க, என்ன வந்திருக்கா, எங்கே போகிற, அவன் பொண்டாட்டியா, எத்தனாவது வார்டு, அதெல்லாம் இப்போ போக முடியாது, இந்த ஐம்பது ரூபா, ஆ போ போ நீ மேலே போ, இந்த மாதிரி அவல நிலைமை தான் இருக்குது. இதை வந்து சரிவர கரெக்டாக ட்ரீட்மெண்ட், வே ஆஃப் ட்ரீட்மெண்ட்டும் அந்த அதை வந்து முதல் கண்காணிப்பாளர் யார் கண்காணிக்கிறது, எப்படி கண்காணிக்கிறாங்க, மக்களுக்கெல்லாம் ஒரே ஃபார்மெட்டில் நடத்தப்படுறாங்களான்னு ஒருத்தர் பார்த்தா தான் சரி வரணும். எல்லா ஹாஸ்பிட்டலையும் குறை சொல்ல வரலங்க, ஆனால் இந்த மாதிரி குறைகளும் நம்ம நாட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. இதனால் கூட மக்கள் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு இன்றைக்கி நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சுக்கலாம் பண்ணுற ஒரு சோம்பேறித்தனமாகவும் இருக்குது, இல்லை நம்மளுக்கு காசு செலவாகுன்றதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து கருத்தில் கொண்டு இன்னும் ஒரு காலங்களில் கவர்மெண்ட் அதாவது மருத்துவத்தை வந்து சிறந்த சிறப்பாக அமைக்கணும். அதாவது தமிழ்நாடு மருத்துவத்தை குறை சொல்ல முடியாது, டாக்டர்ஸ் ஆகட்டும் சரி எல்லாருமே ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஆனால் வந்து அந்த மருந்துகளும் அந்த மருந்து விநியோகப்படுற பொருட்களும் அதுக்கப்புறம் இந்த ஸ்கேன் போன்ற விஷயங்களும் அதுக்கப்புறம் டாக்டரோட டைமிங் ஸ்லாட்டும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது எக்ஸ்ரே இதை போன்ற எடுக்கிற அந்த கூட்ட நெரிசலத்துக்கு இன்னொரு எக்ஸ்ரே ரூம் போடலாமா, இந்த மாதிரி விஷயங்களை கவர்மெண்ட் தான் இயக்கி இதை பற்றி ஒரு முடிவு சொல்லணும். இது மாதிரி விஷயங்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். என்னடா இவ்வளோ லாங் வீடியோ போட்டான்னு கேட்காதீங்க. மருத்துவ மருத்துவ விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து முக்கியத்துவமானவை. அதனால தான் நம்ம இவ்வளோ லாங்காக டீட்டெயிலாக இதை விவாதிக்கணும். உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நடந்த இன்சிடென்ட் எதுவும் இருந்துச்சுன்னா, இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு எவ்வளோ முக்கியத்துவமானது நீங்கள் கருதுனீங்கன்னா நம்ம வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை பற்றி விவாதிப்போம். Thank you friends. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.